வாங்க, இன்னைக்கு Vinayagar Chaturthi special recipe எள்ளு பூர்ண கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கிறேன். ஒரு கப் மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். உப்பு எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கிறேன். சுட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எந்த பதத்துக்கு நம்மளுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்க வரைக்கும் ஒரு ஸ்பூனால் பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரெடி பண்ணிவிட்டு இதை தனியாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ சைடில் வந்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நான் கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா எள்ளு வறுக்கும் போதே நல்லா பொரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப வறுத்துட்டாலும் கசக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், எள்ளு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேன்லே தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவும் நல்லா வறுத்தாச்சு. இப்போது எள்ளு கூட ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். எள்ளை தேங்காய் கூட கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட உள்ளார வைக்கிற எள்ளு தீனி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டையும் உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போது கொழுக்கட்டையை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இதே போல் உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. நம்மளோட எள்ளு பூர்ண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடோடு எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம்.
நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த எள்ளு பூர்ண கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ஃபெஸ்டிவல் ஸ்பெஷல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.